இங்கே நினைவு கூருங்கள். நிலையற்ற தன்மை, ஐயங்கள், வருத்தங்கள் ஆகியவையே பொருளாதார உலகின் பொதுவான கட்டணங்கள் ஆகும். அவை கொடுக்கப்பட வேண்டிய மதிப்புகளே ஆகும். இருந்தும் அவற்றை நீங்கள் ஒரு கட்டணம் போல கருதுதல் வேண்டாம். ஏதோ ஒரு நல்லதை நாம் பெற நாம் கொடுக்கும் கட்டணம் என்றே கொள்ளல் வேண்டும். அவற்றை ஏதோ அபராதம் போன்று நினைத்து கொண்டு தவிர்ப்பது சரியல்ல. தவறுகளுக்கான இடைவெளியை போற்றுங்கள். இந்த ஃபர்ஸ்ட் சொன்ன விஷயங்கள் முடிஞ்சு அடுத்து தவறுகளுக்கான இடைவெளியை போற்றுங்கள். எதிர்காலத்தில் என்ன நடக்கக்கூடும் என்பதற்கும் நீங்கள் பயன்பெற உங்களுக்கு எது நடக்க வேண்டும் என்பதற்கும் இடையேயான இடைவெளியே முக்கியமானது. அதுவே உங்களுக்கு தேவையான சகிப்புத்தன்மையையும் தரும். அந்த சகிப்புத்தன்மையே நீண்ட கால அடிப்படையில் கூட்டுத்தொகை முறையில் வருவாயை தேடித்தரும். தவறுகளுக்கான வெளி பொதுவாக மரபு சார்ந்த ஒன்றாக கருதப்படுகிறது. ஆனால் அது உங்களை விளையாட்டில் நின்று ஆட வைத்து பன்மடங்கு பலனையும் தரும்.